ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ அழைப்பு இருக்குதான்னு எப்போ கண்டுபிடிக்கலாம்னா, உங்களுக்கு சோதனை காலம் என்று ஒன்று வரும். எல்லா மனுஷருக்கும் நியமிக்கப்படுகிற சோதனை தான். திராணிக்கு விஞ்சி சோதிக்காத தேவன், அதெல்லாம் நமக்கு தான். கூட பயணப்படுகிறவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். அடுத்தது கத்தி நம்ம கழுத்துக்கு வருமே. இது சிலுவையில் இருந்த சிலுவை மரத்தாண்டியிலே போன பொழுது, கிறிஸ்து போன பொழுது சீடர்கள்லாம் தரந்துட்டாங்க. அவர் இழந்துட்டாருன்னு சொல்ல இவனுங்களாம் ஓடி போயிட்டாங்க. இந்த 12ல் ஒன்று காட்டி கொடுத்தது, தூக்கு போட்டு செத்து போனது. இன்னொன்று தெரிய மறுதளித்தது பேதுரு. மிச்சம் 10 காணும். ஆள் விட்டேன் சவாரின்ற மாதிரி காணாதே போயிட்டாங்க இவங்க. தூரத்துலேருந்து பார்த்தானுங்களோ அல்லது எங்கேருந்து என்னமோ அந்த இடத்துல இல்லை இவங்க. பயம் பயம். அதுக்காக அவங்களுக்கு அழைப்பு இல்லைன்னு இல்லை, ஆவி இல்லை அன்னைக்கு. இப்போ இதுக்கு ஆவி இருந்தாலும் இந்த ஆவி உங்களோடு சேராது. உங்கள் அழைப்பு வேற, லோத்தினுடைய அழைப்பு வேற. ஆனால் ரத்தம், மாம்சம், சுபாவங்கள், பாஷை, சாயல் எல்லாம் ஒன்றா இருக்கும். அது அந்த அரிசியெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கனி கொடுக்காது. அந்த அரிசியெல்லாம் இங்கே சபைக்குள்ளே வேவாதுன்னு சொல்ல, சத்தியத்துக்கு முன்னே அதெல்லாம் சங்கரிக்கப்பட்டு போயிடும். லோத்து அவனுடைய குடும்பமும் யோசிக்க ஆரம்பித்து விட்டது. திருமதி லோத்து என்ன சொன்னார்கள் என்பது எழுதப்படவில்லை. திடீர்னு ஒருத்தனுக்கு இவ்வளோ நாள் கூட வளர்ந்தவன் எதனால் அவன் புறப்பட்டு போகிறான்? நாளைக்கு இந்த 75 வயதில் இந்த மனுஷன் பயணப்படுகிறான் வேதம் சொல்லுகிறது. 65 வயது கிழவியை தூக்கி கொண்டு போகிறான் ஒரு அரசன்னா, லோத்தினுடைய மனைவியை யோசித்து பாருங்க, லோத்தினோட 2 குமாரத்தை யோசித்து பாருங்க. இதெல்லாம் எவ்வளோ சின்ன வயசாக இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் ரொம்ப சின்ன வயசு கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தா நமக்கு நித்திய கண்ணம் பூர்ண ஆயுசா இருக்குது. இங்கே ஆதியாகம புஸ்தகம் 26 அதிகாரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாகவே அபிமெலேக்கு வந்து என்ன செய்கிறான், சாரால் ரெபேக்காள் மீது வித்தியாசமான பார்வை பார்க்கிறான். அது வந்து இருந்தாலும் அந்த இடத்துல அவங்க ஜீவியம் பண்ணுறாங்க. அந்த அம்மாவும் முறுமுறுக்கலை, என்னங்க இங்கே வந்து இருக்கிறோம், என் தம்பியை கூப்பிட்றேன், அண்ணனை கூப்பிட்றேன், லாபானை கூப்பிட்றேன், அவன் தானா, இல்லை அங்கே போயிடலாமா, ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கும் நமக்கு. எந்த எதுவுமே அந்த அம்மா சொல்லலை. ஒன்று. ரெண்டாவது, ஈசாக்கும் அந்த மாதிரி போகவும் விரும்பலை. சொல்ல வர்றது என்னென்னா, அழைப்பு. அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். இந்த ஒவ்வொருத்தர காலத்திலே தெரிந்து கொள்ளலாம் எது கூட நிற்கும்னு. அந்த அழைக்கப்பட்டது, அழைப்பு இருந்தால் அது கர்த்தரால் அழைக்கப்பட்டிருந்தால் அது கூட நிற்கும். இல்லாவிட்டால் என்ன நடக்கும்னு கேட்டால், அவங்களுக்குள்ள ஒரு உலக பிரகாரம் பயம் வந்து கொள்ளும். ஒன்றன் பின் ஒன்றாக உங்கள் வீட்டில் ஒரு வாழ்க்கையில் எல்லாமே எதிர்மறையாக போய் கொண்டிருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க.
ஒவ்வொன்றா போகிறது. அப்போ அவங்கவுங்க சுய ரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க உலகமே. ஆனால் உங்களோடு கூட பயணப்படுகிற ஜனங்க எப்படி இருக்கணும்னா ஒரு மனதோடு கூட இந்த ரெபேக்காலும் ஈசாக்கும் போல காணப்படணும்னா அவங்க விளையாடி கொண்டிருந்தாங்கன்னு வேதம் சொல்லுது. இருக்கிறது கூட இருக்கிறதே பயமான காரியம். வீட்டில் வயசுக்கு வந்த பசங்க 2 ஆம்பளை பசங்க இருக்காங்க. வெளியில் பார்த்தா பஞ்சகாலம், அதுக்கு பார்த்தா அதுக்கு அபிமெலேக்கு என்ன நேரத்தில் தூக்கி போவான்னு தெரியாது. இது என்ன இந்த குடும்பத்தில் சாபமா என்னன்னு தெரில. இந்த மாதிரி தான் எங்கள் மாமியாரை தூக்கின்னு போயிட்டாங்க, அப்புறம் விட்டுட்டாங்க, அது வேறு விஷயம். இப்போ அடுத்தது இப்போ நம்ம மேலே கண்ணோக்கமாக இருக்கிறான், என்னவோ தெரில, இப்படியெல்லாம் யோசிக்கும் மனசு. ஆனால் கர்த்தரால் அழைக்கப்பட்டவங்க என்ன யோசிப்பாங்கன்னா அவங்களோட சிந்தையெல்லாம் தேவ சிந்தையாக இருக்கும்னு சொல்ல வரேன். உங்களுடைய பாதுகாப்புக்கு பார்க்க மாட்டீங்க, உங்களுடைய எதிர்காலத்துக்கு பார்க்க மாட்டீங்க. மற்றவருடைய எதிர்காலம் தான் உங்களுடைய எதிர்காலம்னு நினைப்பீங்க. இந்த இடத்துல ஒத்தாசை வருவது பெருசு இல்லை, கூட இருக்கிறது யாருன்றதை தெரிந்து கொள்ளணும் சபை. யாரோடு நீ பயணப்படுகிறாய் அல்லது யாரோடு பயணப்பட விரும்புகிறாய், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த செய்தி தீர்க்கதரிசன செய்தியாக வந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் எல்லாமே நல்லாவே இருக்கும், இனிமையாக இருக்கும், பேச்சு சுபாவம் எல்லாமே நமக்கு அடங்கி போகிறதா இருக்கும், ஒரு அடிமை பெண்ணை போல இருக்கும். இந்த ஆபிரகாமும் சாராலும் ஒரு உறவின் முறையால் தான், இல்லைன்னு சொல்லலை. ரெண்டுமே ஒரே பிளட்டு, ரெண்டுமே ஒரே சிந்தை, ரெண்டுமே ஒரே மாதிரி சாய்ஸ். இவர் என்ன தவறு பண்ணாரோ அந்த அம்மா அதே தவறு தான் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்திலே ஆகாரை உள்ளே கொண்டு வந்துச்சு. இங்கே ஆகார் ஆபிரகாம் செய்ததை மட்டும் பாருங்க. சரி, இந்த இடத்துல வந்துச்சு, அந்த மனுஷன் சிறைப்பட்டு விடுவிக்கப்பட்டுட்டா சாராள் அம்மையார் பெரிய வெகுமதியோடு திரும்பி வர்றாங்க. வந்தோடனே சரி பங்கா பங்கிட்டு அவனுக்கும் கொடுக்க போய் தான் பிரச்சனை இன்னும் மொத்த ஆரம்பிச்சு. சரி, நம்ம கையில் தான் காசு வந்துச்சு. அந்த காலத்துல எல்லாம் இந்த ஆபிரகாமுடைய அண்ணனை கர்த்தர் தாய் அவன் தகப்பன் தேராக இருக்கிற பொழுதே கொண்டுட்டாரு, அவன் இறந்துட்டான். தாய் தகப்பன் இருக்கிற பொழுதே அவன் குமாரன், மூத்த குமாரன் இறந்துட்டான். ஏன் இறந்துட்டான்? 11ஆவது அதிகாரத்தில் நீங்கள் கடைசி வசனம் பார்த்து தான் தெரியும். ஏன்னா ஆபிரகாமுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எதுவுமே கிடையாது, சொத்து கிடையாது, சுதந்திரம் கிடையாது, போக முடியாது, வர முடியாது, வெளியாக முடியாது. அந்த காலத்தில் அவ்வளோ கட்டுக்கோப்பு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. தேராகு கூட்டத்தார் அவங்க வந்து விக்கிரகத்தை தொழிலாக சேர்ந்து கொண்டு வராங்க. அவங்க ஒரு இடத்துல நல்லா சம்பாதிச்சாங்க, எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 11ஆவது அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்தாலே தெரியும். கடைசி பகுதியில் இவரை போக சொன்ன இடத்துக்கு போகல. கடைசியில் தகப்பன் சாகிற வரைக்கும், அதாவது முதல்ல மூத்த குமாரன் இறந்துட்டான். ஏன் இறந்துட்டான்னா ஆபிரகாமுடைய அழைப்பின் நிமித்தம் அந்த மனுஷனை கர்த்தரை எடுத்திருக்கிறார். பாரம்பரியம் அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்தில் அவங்க வருகிறாங்க. தகப்பன் மிஞ்சி எதுவும் கிடையாது. தகப்பன் போனாலும் இந்த மூத்த சகோதரர் இருக்கிறான், அவனுக்கு மிஞ்சி எதுவும் கிடையாது, அவன் கூட தான் இருக்கணும். நம்ம எழுதப்பட்ட விதி அது, நடைமுறை அதுதான், இப்படி தான் இருக்கணும். அண்ணன்னா அண்ணன் கீழே தான் இருக்கணும். அதுதான் சொன்னாங்க, பழமொழி வந்துச்சு, அண்ணன் எப்போ சாவான் தின்னு எப்போ காலியாகும்ன்றது இப்படி தான் வந்துச்சு.
கடைசியிலே கர்த்தருடைய திட்டம் வேறையா இருந்தது. இவனை அழைக்கிறதுக்கு இந்த அழைப்புக்கு யார் தடையாக இருக்காங்க பார்த்து அவங்கள கர்த்தர் எடுத்துடுறார். அடுத்தது தகப்பன் மரித்து போயிடுறான். தகப்பனும் மரித்திடுறான், சகோதரனும் மரித்திடுறான். இவர் ஊழியத்துக்கு தெளிவாக வரணும், சொந்தமாக வரணும், எந்த விதமான அடிமைத்தனத்தோடு வரக்கூடாது. இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையாயிடும். அப்படிதான் இவர் புறப்பட்டு வருகிற பொழுது தகப்பனும் இல்லை, சகோதரனும் இல்லை, இவன் லோத்தோடு கூட வருகிறான். ரெண்டு பேரையும் எடுக்க தெரிஞ்ச கர்த்தருக்கு லோத்தை எடுக்கணும்னு அவசியமே படல. ஆனால் கூட்டு வரணுன்றது வந்து இவரோட விருப்பம். அது இதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். 11வது அதிகாரத்திலே அழைப்பு வந்துருச்சு. அந்த அழைப்பை செயல்படுத்த முடியல, தடை கற்களாக இருக்குது. இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், எதெல்லாம் வாழ்க்கைக்கு தடை கற்களோ இதே மாதத்தில் கர்த்தர் அதையெல்லாம் தட்டி தூக்கி எடுத்து போட்டுருவார். நீங்கள் எதுவும் நீங்கள் இந்த மனுஷன் அந்த மனுஷன் அந்த மனுஷன் இந்த மனுஷன் இந்த காரணம் அந்த காரணம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். அப்படி புறப்பட்டு வருகிற பொழுது தான் இந்த காரியங்கள் நடக்கிறது. இந்த பணம் உள்ளே வந்த உடனே என்ன நடக்கிறதுனா துணிகரமாக வந்துடுது. அந்த பாரம்பரியம்லாம் மறந்துடுது. இப்போ பாரம்பரியன்றது வந்து ஒழுக்கத்துக்காக நான் சொன்ன அந்த வார்த்தையை பாரம்பரியம்னு. பாரம்பரியத்தை உடைச்சி வரதான் மறுரூபமான மன நிர்முதலுக்குரிய ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல. கீழ்ப்படிதல் எல்லா காலத்திலும் நிர்பந்திக்கப்படுகிறது. நீங்கள் யாருக்குமே கீழ்ப்படினாலும் உங்கள் சரீரத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிந்ததான் ஆக வேண்டாம். நீங்கள் கண்டதை தின்னீங்கன்னாக்கா அவ்வளோதான், ஷேப்பு மாறும், சைஸு மாறும், வெயிட்ஸு மாறும், வெயிட்டு மாறும், அப்புறம் உடல்நிலையே மாறிடும். அப்புறம் ஒரு காலகட்டம் வரும், எதை விரும்புனீங்களோ அதை மருத்துவ உலகம் வந்து மிரட்டி விட்டு போயிடும். இதை சாப்பிட்டா அவ்வளோதான், டிக்கெட்டு தான் உனக்கு, ஏர் டிக்கெட் பஸ் டிக்கெட் இல்லை, போயே சேர்ந்துடும் நம்ம. அப்புறம் மறுபடியும் தின்னதுக்கெல்லாம் 2 மடங்கு தின்னுட்டோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து நிவர்த்தி செய்யணும். இப்போ எல்லாம் முழு முழு கோழி முழுங்கினவங்கெல்லாம் இப்போ கோழியை பார்த்துக்கலாம், சாப்பிட முடியாது. கோழி அது போன்றப்ப இவன் வந்துடணும் இங்கேருந்து, கட்டுப்பாடு இல்லாதவன். இல்லைன்னா சங்கே முழங்குதான் இவங்களுக்கு, அப்படி ஆகிடும். ஏன் இதை நான் சொல்லுகிறேன்னா, அந்த மாம்சத்தில் கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார், ஜெயத்தை தருகிறார் என்று சொல்ல வருகிறேன். கீழ்ப்படிதல் நம்முடைய சரீரத்துக்கு நம்ம செஞ்சு தான் ஆகணும். யாருக்கும் கீழ்ப்படியலைன்னா கூட உங்கள் சரீரத்துக்கு உரிய விஷயத்தில் நீங்கள் கீழ்ப்படிந்து தான் ஆகணும். அதனால் நான் சொந்த காலில் நிற்கிறேன், நான் யார்கிட்டையும் கை கட்டி வேலை செஞ்சதில்லை, நான் சுயாதீனமாக இருக்கிறேன், நான் சுயேச்சை, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நாம் எப்பொழுதுமே கீழ்ப்படிதலுக்குள்ளே நம்முடைய மனம் என்ன செய்யணும், தேவ பயத்தில் நிறைந்திருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், நம்முடைய சரீரத்துக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படியணும்னா நான் அது இஷ்டப்படி போகக்கூடாது. நம்முடைய மனதுக்கு நம்ம ஆளுகைக்கு இடம் கொடுக்காது, நாம் அதை ஆளுகை செய்யணும். கீழ்ப்படிதல் என்ற ஒரு பட்டயம் இருந்தால் தான் உங்களால் யுத்தம் செய்ய முடியும்னு சொல்ல வரேன். இது நம்ம இஷ்டத்துக்கு கீழ்ப்படியறது இல்லை. இது லோத்து லிஸ்டிலே இல்லாத ஒரு மனுஷன். என்னை கூட்டு வந்தோனும் கையில் பணம் வந்ததும் எல்லா கீழ்ப்படிகளும் கீழ்ப்படியாமல் மாறிடுச்சு.
ஒரு பாஸ்டர் சொன்னார் என்கிட்ட, சம்பளம் ஒன்னே வரமாட்டோம் 15 நாள் சபைக்கு ஒரு நாட்டில். இது ஏன் சம்பளம் வந்துச்சு இல்லை, அப்புறம் 15 நாள் கழித்து வந்து பாஸ்டர் கேட்பாங்கன்னு சொல்ல, வறுமைன்னு வர்றப்போ இயேசு கிட்டே இருப்பார் வாழ்க்கையில். மாத கடைசி வர்றப்போ அப்புறம் சம்பளம் வந்தோன்னே போயிடும். அது ஒரு மாதிரி, அது மெச்சூரிட்டி வேறு அந்த நாட்டில். எதுக்கு சொல்கிறேன்னா, கஷ்டம் என்று வந்தால்தான் தெய்வம், தேவாராதனை, ஆவிக்குரிய ஆராதனை. பிசாசு வந்தால்தான் பரிசுத்தாவினால் நிறைக்கப்படுகிற ஆராதனை. அதுக்கு பிறகு பாரம்பரியத்தின் ஆராதனைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது போல் தான் இதுவும். இது பணம் கையில் வந்ததும் ஷிட்டாக பறக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. வீட்டுக்குள்ளே பேசிக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த அம்மா, நம்ம 2 பொன் பிள்ளைங்களை வச்சுருக்கோம். இது எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கிறதெல்லாம் முள்ளில் விதைக்கப்பட்ட விதை, கற்பாரில் விதைக்கப்பட்ட விதை. எதிர்கால பயம் இருக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தின் பக்கத்தில் கூட வர முடியாது. மற்றவன் ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்த்து வயிறு எறிவாங்க. அந்த அந்த வயிற்றுச்சல் வந்துடும். நேற்று வந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டான், எங்கேயோ போயிட்டான், எங்கேயோ போயிட்டான், வந்தான் நின்னா அப்படியே எழும்பிட்டான், எங்கேயோ போயிடுச்சு பில்டிங்கு. நம்ம பார்த்தியா எப்படி இருக்கும்? நம்மளை நிறுவனத்தில் வேலை செய்கிற என்ன சொல்லுவான், நிறுவனம் அங்கீகரிக்கலன்னுவான். ஊழியத்தில் இருக்கிறவன் என்ன சொல்லுவான், எனக்கு அவங்களுக்கு இனத்தார் அதனால அவங்கள மெச்சிக்கொள்கிறாங்க. எதையாவது ஒன்று சொல்லி தன்னுடைய இயலாமையை வேற மாதிரி காமிச்சு விட்ருவான். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பணம் கையில் வருகிறது. நீதிமானாகிய லோத்து குடும்பமாக என்ன சொல்கிறாங்க, நேராக போகாமல் ஐயா ஆபிரகாம் ஐயா நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லாமல் மேய்ப்பர்களுக்குள்ளே சலசலப்பு ஏற்படுது. இவனுக்குள்ளே எஜமான்களுக்குள்ளே வருகிற விரிசல்கள் மேய்ப்பர்கள் வேலைக்காரங்க வரைக்கும் தெரிய வந்து இவன் மேய்ப்பருக்கான் அவன் மேய்ப்பருக்கான் வாக்குவாதம் தானே ஆபிரகாம் கூப்பிட்டு சொல்லுகிறார். வாக்குவாதம் என்பது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நீ கிழக்க போனால் மேற்க போகிறேன், மேற்க போனால் நான் கிழக்க போகிறேன், தெற்க போனால் நான் வடக்கே போகிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இவங்க ஜாலியாக ஆரம்ப காலத்தில் இந்த ஹாலிடே வெக்கேஷனுக்கு வந்த பசங்க எப்படி இருப்பாங்க, போய் கண்ணை திறந்து பார்த்தா நீர் வளம் இருக்குது, நிலம் வளம் இருக்குது, ஆவிக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதம். அடே அப்பா கர்த்தர் சோதோம் கொமோரா அழிக்கிறதுக்கு முன்பு அது ஏதேன் தோட்டத்தை போல இருக்குது. அப்படியே இயேசு ஆண்டவர் நடக்கிறாரு, அப்படி திருமணம் ஏவாள் வருது, நமக்கு துணைக்கு துணை, கை பிரயாசம் இருக்குது, நல்லது ஒரு குடும்பம், இப்படியெல்லாம் ஏதேன் தோட்டத்தினுடைய மகிமை அது போலவே இருக்கான். தோற்றம் தான் ஏதேன் தோட்டத்தை போல இருக்குது, அது உள்ள இருக்கிற வலு சொரூபம் சொல்லப்படல. நீ ஏதேன் தோட்டம் என்றாலே புரிந்து கொள்ளணும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதின்னு. இது ஏதேன் தோட்டம்னா நம்முடைய பெரும்பான்மையான ஜனங்க என்ன செய்வாங்கனாக்கா, அடட ஆண்டவர் வருவார், ஆண்டவர் வருவார், ஆண்டவர் மட்டும் வரமாட்டார், பின்னாடியே வலு சர்ப்பமும் வரும். வலு சர்ப்பம் வருதுன்றதுக்காக நம்ம ஆண்டவரை இழந்துட முடியாது தேவ சமூகத்தை. ஏதேன் என்றாலே தேவ சமூகம் என்றாலே அந்த இடத்துல இதெல்லாம் வரதான் செய்யும். இதெல்லாம் மேற்கொண்டு வர்றது தான் வாழ்க்கை. சரி, இவன் வந்து அழைப்பு இல்லை, வார்த்தை இல்லை, விருப்பம் இருக்கிறது, கையில் பணம் இருக்கிறது, போனான், கூடாரத்தை போட்டான். அப்போ தூக்கின்னு போயிட்டாங்க இவனை, வாரி வண்டியில் போட்டுன்னு போயிட்டாங்க. அந்த ஊரில் ஏதோ பிரச்சனை, அந்நியன் மூஞ்சி மோர கட்டை பார்த்தாலே தெரியாதா, தோல் காமிச்சு கொடுத்துரும் இல்லையா இவன் வெளிநாட்டுக்காரன்னு.
சாலதான் கொண்டு போயிட்டாங்க. அதை கேள்விப்பட்டதும் ஆபிரகாம் போய் அவரை விடுவித்து கொண்டு வருகிறார். அப்போதான் சொல்லப்படுகிறது, சோதோம் கொமோரா ராஜாவை சொல்கிறாங்க, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் ஆண்டவருடைய மனசு சொல்கிறாரு, வேணாம் வேணாம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நேராக என் கரங்களை கைகளை உயர்த்துகிறேன், பொருட்களுக்காக உங்ககிட்ட நான் வரமாட்டேன். என்ன பொருட்களுக்காக நான் உங்ககிட்ட வரமாட்டேன். பொருளாதாரத்தை எப்படி ஜெயிக்கிறார் பாருங்க. வயோதிக காலத்தில் தேவையில்லைன்னு இல்லை, இவருக்கு அப்போதான் 75 வயசுல தான் புது ஞானமே பிறகுது. என்ன ஞானம்? அதாவது 6 அறிவு சராசரி மனசுக்கு இருக்குது, இன்னொரு விசுவாச அறிவு ஒன்று முளைக்கும் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட உடனே. இல்லாது இருக்கிறதா அழைக்கிற கர்த்தர் ஆதி அன்பில் வருகிற பொழுது ஒரு ஆதி விசுவாசம் ஒன்று வரும். நீங்கள் கூட பாருங்க, ஆரம்ப காலத்தில் ஜெபிச்சிருப்பீங்க, எல்லாமே கிடச்சிருக்கும் நீங்கள். அப்புறம் அப்புறம் யாத்திரை புஸ்தகம் மாதிரி ஆகிட்டு இருக்கும் வாழ்க்கை. சுற்றி பார்த்தா ஜெபம் பண்ணி கண்ணை திறந்து பார்த்தா அப்படியே தான் இருக்குன்னு, அப்படி தான் இருக்கும். நம்ம மாறல, நம்ம பழைய சிலபஸ்லேயே இருக்கிறோம். இன்னும் எல்கேஜியில் 100 எடுக்கிற பசங்கள்லாம் 10ஆம் கிளாஸ்லேயே தாராந்து போனதெல்லாம் இருக்குது. குடும்பமே சொல்லித்தரோம் ஏபிசிடி. எல்கேஜியில் பார்த்தீங்கன்னா அம்புட்டும் பாஸ் ஆகிடும். வரோம் போகிறோம், வேலைக்காரங்க சவறு விட்டுறது, பக்கத்து வீட்டில் எல்லாருமே சொல்லிட்டு கொடுத்துருவாங்க ABCD 1 2 3 எல்லாம். நல்லதும் சொல்லித்துருவாங்க, கெட்டதும் சொல்லித்துருவாங்க. அது பிரகாசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு அவ்வளோ சார்ந்து இருந்தான் அந்த மனுஷன். இவர் பலவீனம், அவன் பலன். இவன் முதியோர், அவர் வந்து வாலிபன். வயசு வித்தியாசம் சொல்கிறேன். வீட்டில் ஒரு லோத்து ஒரு மகனாகவே அவன் நினச்ச நாட்கள்லாம் இருக்குது. இது மாதிரி தான் உறவில் நம்ம எமோஷனலாக நம்ம என்ன ஆகிடும், வீக் ஆகிடும். புள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துளி குதிக்கிறான்ற மாதிரி புள்ள இல்லை, யாரும் துளி குதிக்கிற மாதிரி ஆபிரகாம் மனசே துள்ளுது. எலியேசரை நம்ம மகனை எடுத்துக்கிட்டா, லோத்தை என் குமாரனை எடுத்துக்கிட்டா, எவனும் வேணாம் ஐயா, நானே உனக்கு தரேன். ஆண்டவர் சொல்கிறார், நானே உனக்கு தரேன், வேணாம், எதுவும் வேணாம் உனக்கு. இது எதை குறிக்கிறது? அழைப்பில்லாத ஒரு மனுஷனை கொண்டு போய் அவன் பணத்தை கையில் கொடுத்து அவன் மகா பெரிய ஃபுல் ட்ரங்கட் ஆகிட்டான், அவன் பயங்கர குடிகாரன் ஆகிட்டான். அதனால அவனை சிறை பிடிச்சப்பட்டான்னு சொல்லலை. முதல்ல சிறைவாசி, அப்புறம் விடுவிக்கப்பட்ட பிறகாவது இளையகுமாரன் மாதிரி பரத்துக்கு விரோதம். அதுதான் சொல்கிறது. மனம் திரும்புதல் எல்லாராலையும் கூடாது, ஆனால் எல்லாரும் திரும்பணுன்றதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் உங்களிடத்துல கர்த்தர் இடைப்படுகிறார்.